ஆ அதனால அந்த நூற்றி அது ஒரு முக்கியமான செய்தி.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம்.
நூற்றி நூற்றி அறுபத்தி 161 பார்த்தோன்னா ரொம்ப முக்கியமானது.
61.
நாம் எதற்காக ஏன் தகராறு பண்ணுது? ஆ ஆ சரி. திருக்குறளின் சில முக்கியமான பகுதிகளில் சுருக்கமும் அதன் ஒட்டிய சில சிந்தனைகளும். உலகத்தால் பொய்யாது ஒழுகின், காரணம் கருதி பொய் சொல்லுதல், தேவையில்லாமல் பொய் சொல்லுதல், உண்மைக்காக பொய் சொல்லுதல், நல்லது நடக்கிறதுக்காக பொய் சொல்லுதல், இந்த மாதிரி நான் பொய் சொல்லுறது நிறைய இருக்கு. அதாவது தீமை நடப்பதற்கு பொய் சொல்லக்கூடாது. இன்னைக்கு நூற்றுக்கு இன்னைக்கு நடக்கிற உலகமே பொய் தான். எல்லாம் பொய் சொல்லித்தான் ஏமாத்துறது எல்லாமே. இப்போ பொய் சொல்லவே கூடாது. ஆனால் நல்லது நடக்கிறதுக்கு பொய் சொல்லலாம். அது வந்து காலம் கருதி நேரத்தை சுருக்குவதற்காக. பொய் வேஷம் போட்டுட்டு மனிதனை எத்தனையோ நடக்குது உலகத்துல, எல்லாம் பொய்யிலேயே உலகம் போயிட்டு இருக்குது. இப்போ இதுல உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின், உள்ளத்துல பொய் சொல்லாமல் இருந்தோம்னா உலகத்தால் நல்ல மக்களால் நினைக்கப்படுவார். அப்ப உள்ளத்திலிருந்து பொய் வரக்கூடாது. உதட்டளவில் பொய் சொல்லலாம், உள்ளத்துல பொய் சொல்லக்கூடாதுன்னு அர்த்தம். வாயளவில் ஒரு தற்காலிகமாக ஒரு தப்பித்ததற்காக நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காக சில நேரத்தை சொல்லுவாங்க, அதுதான். ஆனா மனதுக்குள்ள வந்து எந்த இதுவும் இருக்கக்கூடாது. மனத்துக்கண் மாசிலன், மனத்துக்குள்ள எந்த வகையான குற்றமும் இருக்கக்கூடாது. அதை தெளிவுபடுத்தணும் எல்லாமே. நம்ம இந்த மருத்துவத்தை பத்தி பேசுறப்போ நீர் மருத்துவத்தை எல்லாமே தெளிவா சொல்லிடுறோம். இல்லை சாதாரண ஆளு கற்றுக்கொள்ள முடியாது, பொருளாதார சிக்கல் வரும், இதெல்லாம் இருந்தால் தான் கற்றுக்கொள்ள முடியும், சும்மா எடுத்தல் கவனத்தில் கற்றுக்கொள்ள முடியாது, 12 ஆண்டு பயணம் பண்ண வேண்டும், அதுக்கான பொருள் செலவு இருக்கு அப்படின்னு சொல்லிடணும். அப்பதான் அந்த மாணவன் வந்து ஏமாற மாட்டான். உனக்கு எல்லாம் சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு சொல்லித்தராம இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நிறைய இருக்கு. அதனால இந்த நீர் மருத்துவத்தில் எப்பவுமே போய் உண்மையை சொல்லிடணும். அப்பதான் நிற்கும். ஆக இந்த புத்தகத்தில் ஆரம்பத்தில் 5வது பக்கத்தில் நேர்மையை பற்றி நான் எழுதியிருக்கிறேன். ஒரு நேர்மையை பற்றி நான் எடுத்த ஒரு எடுத்துக்காட்டு. நேர்மை, நோயை பற்றி அல்ல, நேர்மையை பற்றி. நேர்மை பற்றி என்ன நேர்மை, எப்படி நேர்மையா இருக்கணும்? என்னுடைய நண்பர் ஒரு சும்மா ஒரு கதை, எதிர்பாராத விதமாக ஒரு உணவுச் சாலையில் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். அவரை சந்திக்கிறேன். அவர் என்னை உடனே நீங்கள் சாப்பிட்டு விட்டீர்களா என்று மரியாதையாக கேட்கிறார். நானும் சாப்பிட்டு விட்டேன் என்கிறேன். நான் இதுவரை சாப்பிடாமலே இருந்த போதிலும் இப்போதுதான் உணவு உண்டு விட்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு அவருடன் சில செய்திகளை பேசிவிட்டு திரும்பி வந்து விடுகிறேன்.
மேற்கூறிய சம்பவத்தில் நான் இப்போதுதான் உணவு சாப்பிட்டு வருகிறேன் என்று சொல்லியது வாயளவில் சொல்லப்பட்ட பொய். அவருக்கு நான் செலவு வைக்கக்கூடாது என்ற நல்ல எண்ணத்தில் அந்த பொய் என்னால் சொல்லப்பட்டது. அதனால தான் இது வந்து எல்லாத்துக்குமே பொருந்து. இப்போ நீர் மருத்துவத்தில் எப்பவுமே வந்து எல்லா விஷயத்தையும் நான் வெளிப்படையாக என்ன சொல்லிடுறேன், மறைக்காமே சொல்லிடுறேன். இதை இப்படித்தான் இப்படித்தான் செய்யணும், இது வெங்கடேசன் கண்டுபிடிச்சாரு, இப்படித்தான் போகணும், இத்தனை நாடு செய்யணும், இத்தனை நாடு படிக்கணும், இதுக்கு இந்த மாதிரி வசதி இருக்கணும், இது மாதிரி இது தொழில் ரீதியாக மாறப்போகுது, இது ஒரு மருத்துவம். இயற்கை மருத்துவத்தை சொல்லிட்டு கடைசியில் எல்லாரும் என்னென்ன பண்ணுறாங்க, யோகத்தையும் பண்ணிட்டு என்னென்ன பண்ணுறாங்க, நான் என்ன பண்ணுறேங்கிறது தெளிவாக இருக்கணும். அப்போ தான் இது நிற்கும். அப்போ தான் யாரும் இதை ஏமாற மாட்டாங்க. அது என் உள்ளத்தாலே மனத்தாலே சொல்லப்பட்ட பொய் அல்ல, சுயநலம் கருதி சொல்லப்பட்டதும் அல்ல. இதைத்தான் திருவள்ளுவர் முன்னாலேயே உணர்ந்து மேற்கண்ட இரண்டு குறட்பாக்களில் கூறியிருக்கிறார். பொய்மையும் வாய்மையிடத்தே புரைதீர்ந்து நன்மை பயக்குமெனின். வாய்மை அதாவது நல்லது நடக்குமானால் நீங்கள் ஒரு சிறு பொய் சொல்லலாம். பொய்மையும் வாய்மையிடத்தே புரை தீர்ந்த நன்மை பயக்குமெனின். நன்மை பயக்கும் என்று சொன்னால் பொய் சொல்லலாம். மேற்கண்ட குறளில் புரை தீர்ந்த என்ற சொல்லை கவனிக்க வேண்டும். தமிழில் அத்தைக்கு மீசை முளைத்தால் சித்தப்பா என்று பெயர். அதாவது அத்தைக்கு மீசை முளைக்காது, சித்தப்பா ஆக முடியாது என்பதே பழமொழியின் பொருள். அதே போல பொய்மையும் வாய்மை ஆக முடியாது. பொய்மை வந்து வாய்மை ஆக முடியாது. பொய்மையும் வாய்மை ஆக முடியாது. அது போலவே பொய்மையும் வாய்மை ஆக முடியாது என்பதை வள்ளுவர் கருத்தாக கொள்ள வேண்டும். புறங்கூறி பொய்த்து உயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூறும் ஆக்கம் தரும். புறங்கூறி பொய்த்து உயிர் பொய் சொல்றது, புறங்கூறுறது இதெல்லாம் கூடாது. புறங்கூறி பொய்த்து உயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூறும் ஆக்கம் தரும் என்று குறளை கவனியுங்கள். திருவள்ளுவர் பொய்மையை எந்த உருவத்திலும் ஒப்புக்கொள்ள மாட்டார். பொய்மையை எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. வள்ளுவத்தை வள்ளுவத்தோடு ஒப்பிட்டு நோக்கி நாம் உண்மையை உணர வேண்டும். தக்கார் தக்கவலர் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும். இப்போ நான் என்னதான் சொன்னாலும் என்னுடைய முடிவு என்ன, என்னுடைய எச்சம் என்ன, என்னுடைய பயன் என்னன்னு எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க. நான் என்ன பண்ணுறேன், நான் சொல்லும் செயலும் எப்படி இருக்கிறேன் அப்படின்லாம் புரிஞ்சுக்கணும். நீர் மருத்துவத்தில் என்ன சொல்லிக் கொடுக்குறேன், நீர் மருத்துவத்தில் என்ன நன்மை இருக்குது, நீர் மருத்துவத்தில் என்ன தீமை இருக்குது, நம்ம அதை இதை நம்ம கற்றுக்கிட்டோம்னா நம்ம இதை தொழில் செய்ய, இதை கற்றுக்கிட்டு போய் நாங்கள் பிறர் சொல்லிக் கொடுத்து பொருளிட்டு, அதான் பொருளிட்டுறது தான் அடிப்படை. பொருளிட்டுறது தான் அடிப்படை. இதை கற்றுக்கொண்டு பொருளிட்ட வேண்டும்.
என்ன சும்மா சொல்லிக் கொடுப்பேன் அப்படின்லாம் போய் நிறைய பேர் என்கிட்ட வந்து ஆரம்பத்தில் நான் கற்றுட்டு போய் உலகத்துக்கு சொல்லித் தருவேன், ஒன்றும் நடக்காது, நீயே கற்றுக்கிறதுக்கு தகுதி இல்லை, நீ எப்படி பிறருக்கு போய் சொல்லித் தருவேன்? இல்லை பொய் சொல்கிறது நிறைய பேர் எங்கிட்ட பொய் சொல்லிட்டு வந்திருக்காங்க. இது வந்து உலகத்தை நான் கொண்டுட்டு போகிறேன், அத்தனையும் பொய், அத்தனை வேண்டாம். அவன் கற்றுக்க போகிறதும் இல்லை, அவன் சொல்லும் பொழுதே நான் இதை கற்றுக்கிட்டு போய் உலகத்துக்குலாம் சொல்லித் தருவேன், ஒன்றையும் ஏற்றுக்க மாட்டாங்க. அதெல்லாம் அதில் பொய் எத்தனையும். ஆர்வ கோளாறுலாம் கிட்ட வந்துட்டு பல பேர் திரும்பி போயிருக்காங்க. அதெல்லாம் எந்த வகையான பொருளும் கொடுக்காம சும்மா கற்றுக்க வந்தவங்க நிறைய இருந்திருக்காங்க. பொய் சொல்லிட்டு வருவாங்க. அதெல்லாம் அடிப்படையில் நம்ம கேள்வி விட்டுருவேன். நிறைய பேர் அப்படி போயிருக்காங்க. அது பொய் முடியவே முடியாது. இதை வந்து யாருக்கும் இலவசம் சொல்லித்தர முடியாது, யாரும் உங்கள்கிட்ட கேட்கவும் மாட்டாங்க. இது சாதாரண விஷயமா பார்த்தா நீர் மருத்துவம் சொல்றீங்க, இதை நீங்கள் யாரும் சொல்லவே முடியாது. எடுத்து சொல்றது ரொம்ப கடினம், கடினமாக போராடணும். அதுக்கப்புறம் உணர்ந்தவன் 100 பேர்த்துக்கு சொல்லிக் கொடுத்தா ஒருத்தர் தான் உங்களுக்கு பொருள் உதவி செய்வான், மற்ற எல்லாரும் செய்ய மாட்டாங்க. அதனால கவனமாக என்ன பண்ணணும், ஆர்வ கோளாறுல வந்து நான் கற்றுக்குவேன் அப்படி இப்படின்னு பொய் சொல்கிறதெல்லாம் இதில் இருக்கவே முடியாது. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்செடுத்து நான் சொல்கிறேன். ஆக மேற்கூறிய ஆக தக்கார் தகவலர் என்பது நீ உண்மையான மக்கள் புரிஞ்சுக்குவாங்க, இவன் சரியா சொல்கிறானா, அதனால நன்மை நடக்குமா அப்படின்னு ஆராய்ச்சி பார்க்காம எதையும் நான் கற்றுக்கொள்ள முடியாது. அதாவது எந்த ஒரு பொருளையும் ஆராய்ச்சி பண்ணாமல் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது, எந்த ஒரு பொருளையும் ஆராய்ச்சி பண்ணாமல் கற்றுக்கொள்ள முடியாது, சோதனை செய்யாமல் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு பொருள் வாங்கினா கூட இது எத்தனை காலம் உழைக்கும்னு கேட்குறான். ஒரு பானை வாங்கினா கூட தட்டி பார்த்து வாங்குறேன், ஒரு காய் வாங்கினா கூட இது பழுத்து இருக்குதா பச்சை இருக்குதா சொத்தையாக இருக்குன்னு பார்த்து பார்த்து வாங்குறேன். இப்படித்தான் பார்த்து வாங்க வேண்டும். இந்த மாதிரி எந்த ஒரு பொருளையும் சோதிக்காமல் சிந்திக்காமல் இப்படிதான் பார்க்கணும். நடு நாளைக்கு வருமா, ஒரு பொருள் வாங்குறோம், இது எத்தனை நாளைக்கு வருங்கன்னு கேட்குறேன். நாளைக்கே உடஞ்சி போகிற பொருள் வந்து வாங்க மாட்டோம். அந்த மாதிரி தான் எல்லாமே அப்படித்தான். அதாவது நீர் மருத்துவம் என்பது உங்கள் கடைசி வரைக்கும் நன்மை செய்யும். அதனால தான் இவ்வளோ கட்டுப்பாடு போடுறேன்னு. மேற்படி குறள், மேற்படி அதாவது தக்கார் தகவலர் என்பது அவர்தம் எச்சத்தார் காணப்படும். மேற்படி குறளில் எச்சம் என்ற சொல் வாரிசுகள் அல்லது குழந்தைகள் என்று பொருளில் சொல்லப்பட்டிருக்கிறது. மேற்படி குறட்பாக்கள் தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது என்ற குறளோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். மேற்படி கருத்துக்கு மகாபாரதத்தில் பல சம்பவங்கள் எடுத்துக்காட்டுகள் அமைந்துள்ளன. திருவள்ளுவர் பரிணாம சித்தாந்தத்தில் நம்பிக்கையுடைய ரொம்ப முக்கியமானது தான். திருவள்ளுவர் பரிணாம சித்தாந்தத்தில் முழு நம்பிக்கை வைத்திருந்தார். நம் குழந்தைகளுக்கு நாம் பாடங்களை சொல்லிக் கொடுப்பது மட்டும் போதாது, பாடங்களை சிந்திக்கவும் கற்றுக் கொடுக்க வேண்டும். அவர்கள் புதிய உயரங்களை எட்டி பிடிப்பார்கள். உலகம் சரியான வழி செல்லணும். அதனால தான் சொல்கிறேன், 12 ஆண்டுகள் இன்னைக்கு பின்பற்ற வேணும், 12 ஆண்டுகள் பொருள் செலவு செய்ய வேணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். நான் எடுத்துனே சொல்லிடுறேன், இந்த 12 ஆண்டுகள் பின்பற்றணும், 12 ஆண்டுகள் வசதி இருக்கணும், உனக்கு பொருள் வசதி இருக்கணும், அப்போதான் நீர் மருத்துவத்தை கற்றுக்கொள்ள முடியும். அந்த காலத்தில் எல்லாமே இலவசமாக இருந்தது, அன்னைக்கு எல்லாமே ட்ரஸ்ட் இருந்தது, உள்ளூர் மக்கள் ஆதரிச்சாங்க. இன்னைக்கு இந்த மருத்துவம் இப்போதான் வந்திருக்கனால இது இங்கே யாரும் இதை ஆதரிக்கவும் மாட்டாங்க, யாரும் இது பொருள் உதவி செய்ய மாட்டாங்க. அப்போ கற்றுக்கு வர்றவங்ககிட்ட தான் அனைத்து தகுதியும் இருக்கணும். அங்கே வந்து எல்லாம் மாட்டிக்குவாங்க. அதனால் இலவசம் கற்பனை அப்படிலாம் இருக்கவே முடியாது.
அது சொல்லி கொடுத்தால் பலன் இல்லை. நேற்று கூட நான் 2-3 பேர் பாவம் ரொம்ப கஷ்டத்தை, ஒருத்தர் வாத நோய், ஒருத்தருக்கு இடுப்பு நோய் எல்லாம் கேட்டான். கேட்டுட்டு இப்படி இப்படின்னு சொல்லிட்டு போனோம். தொலைபேசியில் தகவல் கொடுத்துட்டு நிறுத்திட்டேன், அவ்வளவுதான். ஏன்னா ஒரு மனிதனை குணமாக்கணும்னா குறைஞ்ச ஒரு வருஷம் அவனுக்கு கவனிக்கணும். ஒரு வருஷத்துக்கு யார் சம்பளம் கொடுப்பாங்க? ஒரு தனிநபர் ஒரு தனிப்பாடலை பற்றி நான் கூறுகிறேன். ஈதலறம் இங்கே தான் வர்றாங்க பாருங்க. ஈதலறம் தீவனை விட்டு ஈட்டல் பொருள், காதல் இருவர் கருத்தொருமித்து ஆதரவு பெற்றது இன்பம், அரணை நினைத்து இம்மூன்றையும் விட்டது பேரின்பு வீடு. ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். அதாவது ஒரு பொருளை அறவழியில் ஈட்டுறது ரொம்ப கஷ்டம், ஈட்டி அறவழியிலே செலவு பண்ணுறது அது ரொம்ப கஷ்டம். அறவழியில் ஈட்டுவது கஷ்டம், அறவழி எது நல்ல வழியிலும் கொடுக்கணும். முதல்ல கொடுப்பது நல்ல விஷயம். அந்த கொடுக்குற பணம் வந்து நல்ல வழியில சம்பாரிச்சிருக்கணும். அப்படி உலகத்தில் எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல வழி இருக்கிற மாதிரி தெரியல. நீர் மருத்துவம் நல்ல வழியாக இருக்கும் என்று நாம் நம்புகிறோம். என நீர் மருத்துவம் என்பது திருவள்ளுவரால் பரிந்துரைக்கப்பட்டது. ஆக முழு திருக்குறளுடன் சுருக்கம், முழு திருக்குறளுடன் சுருக்கம் என்று மேற்படி பாடலை நாம் எழுதலாம். ஒவ்வொரு வரியாக இப்பாடலின் கருத்தை நாம் ஆராய வேண்டும். ஈதலறம் நாம் கொடுக்க வேண்டிய பொருள் இரண்டு மட்டுமே. ஒன்று கல்வி, இரண்டாவது செல்வம். எதையுமே நாம் பிறக்கும்போது நம்முடன் கொண்டு வரவில்லை. கல்வி செல்வத்தை பெற்றவர்கள் பொருள் செல்வத்தை பெரிதாக கருத மாட்டார்கள், பெரிதாக கருவதில்லை. ஏடும் எழுத்தாணையும் பெரும் செலவனங்களாக இருந்த காலத்தில் கல்வி செல்வம் செவிச்செல்வமாக இருந்தது. அந்த காலத்துல வந்து ஏடு எழுத்தாணை இருந்த பொழுது புலவர்கள் மட்டும் வச்சிருப்பாங்க. மாணவர்கள் என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா காதில் கேட்டுட்டு பேசிட்டு போயிடுவாங்க. செலவு பயங்கரமாகும், சாதாரண விஷயம் இல்லை. ஒரு ஏடு எழுத்தாணை தயாரிக்கணும்னா பெரிய செலவு, கூறிய அறிவு வேணும், பொறுமை என்பது இதெல்லாம் வேணும். அதனால வந்து ஏடு எழுத்தாணை இந்த காலத்துல இந்த புலவரே வறுமையில் இருப்பாங்க. அவங்க போய் பெரிய பெரிய ஜமீன்தார்கள் உதவி செஞ்சுதான் அந்த யோகிகளையும் அந்த புலவர்களையும் ஆதரிப்பாங்க. அப்படிதான் திருவள்ளுவர் காலத்துல. அதனாலதான் அந்த ரத்தன சுருக்கமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் ஏழு சொற்களை பயன்படுத்துறார். எல்லா தத்துவங்களும் பெரிய பெரிய பாடத்தில் எழுதியிருப்பாங்க. தண்டக்கடன் எதுவுமே வந்து ஒரு ஒரு ஒழுக்கமாகவே இல்லை, அரைங்குறையமாக இருந்திருக்கு. அங்கங்கே செய்தி இருக்கும், ஆனால் எப்படி செய்யணும் என்னமே இருக்காது. ஆனால் இங்கே தான் வந்து அங்கங்கே இருக்க சுருக்கமாக சொல்லியிருக்கார் திருவள்ளுவர். அவர் தான் தவத்துக்கு உலகத்திலே இந்தியாவிலே தவத்துக்கு விளக்கம் சொன்னவர் திருவள்ளுவர் தான். ஆனால் இந்த தவத்தை கூட இந்தியாவில் என்ன செய்யணும் எது செய்யணும் அதுவும் தெரியாது. கொலை செய்யறதுக்கு தவம் பண்ணுறதா, தவம்னா என்னன்னே தெரியாது எல்லாத்துக்குமே. எல்லா நேர தியானத்தை பற்றி பேசுவோம். தியானத்துக்கும் தவத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. அங்கே மாட்டிக்கிட்டாங்க எல்லாருமே. அதனால ஒழுங்கா தமிழ் படிக்கல, ஒழுங்கா ஆராய்ச்சி பண்ணல. ஏற்கனவே பல முறை சொல்லிட்டே இருக்கிறேன். ஈதலறம் நாம் கொடுக்கக்கூடிய பொருட்கள் இரண்டு மட்டுமே. ஒன்று கல்வி, இரண்டாவது செல்வம். எதையுமே நாம் பிறக்கும்போது நம்முடன் கொண்டு வருவதில்லை. கல்வி செல்வத்தை பெற்றவர்கள் பொருட்செல்வத்தை பெரிதாக கருதுவதில்லை.
ஏடும் எழுத்தாணியும் பெருஞ்செல்வங்களாக இருந்தன அந்த காலத்தில். கல்வி செல்வம் செல்வமாகவே பெரும்பாலும் கல்வி செல்வம் அந்த காலத்தில் கல்வி செவி செல்வமாக இருந்தது. காதின் வழியாகத்தான் பேசப்பட்டிருந்தது. அதனால கர்ண பரம்பரைன்னு சொல்லுவாங்க, கர்ணமும் சொல்லுவாங்க, கர்ண பரம்பரையும் சொல்லுவாங்க. அப்ப கல்வியே வந்து காது வழியத்தான் சொல்லப்பட்டது. சொத்து பத்து எல்லாமே கிராம நிர்வாகம் எல்லாமே கர்ணம்னு சொல்லுவாங்க. எல்லாம் காது வழியில கேட்டு கேட்டு பதிவு செய்வாங்க அந்த காலத்துல. அதான் கர்ணம் அப்படிம்பாங்க. சரி, இன்றைக்கும் கிராமத்துல பார்த்தீங்கன்னா அந்த கர்ணம்னு சொல்லுவாங்க. அந்த ஊர்ல அந்த கர்ணத்தை போய் கேளுங்க, எல்லாமே அவர் செவியில் வச்சிருப்பாரு. அது ஒரு 100 குடும்பம் இருந்தால் 100 குடும்பத்தை பற்றி எல்லா விவரம் அவருக்கு தெரியும். நிலம் கிளம் அப்படி எல்லாமே தெரியும். அந்த காலத்து அவ்வளோ பெரிய விஷயமா இருந்தது. பெரும்பாலும் பரவி வந்தது. நூல்கள் நினைவில் வைத்துக் கொள்ளத்தக்கபடி கவிதை நூல்கள், இந்த நூல்கள் நினைவில் வைத்துக் கொள்ளத்தக்கபடி கவிதை வடிவில் இருந்தன. கவிதை வடி மறக்கவே மறக்காது. அதனாலதான் அந்த கவிதை வடிவில் எழுதினாங்க. அப்ப கவிதை வடிவில் எழுதுனா அது மறக்காது. அதுதான் மரபு கவிதைன்னு பேரு. அந்த மரபு கவிதையை மனப்பாடம் பண்ணாங்க. அந்த வெள்ளைக்காரன் கொண்டு வந்தது மதிப்பெண் கல்வி, இது மரபு. புரியுதுங்களா? வெள்ளைக்காரன் வந்து உலகத்தை கெடுத்துட்டு போனான். அதனால கவிதை வடிவில் எழுதினாங்க. கவிதை என்பது மரபு வழி, அது நினைவில் வைத்துக் கொள்ளக்கூடியது, என்னைக்கு மறக்காது. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகுன்னு நம்ம வந்து எத்தனை ஒன்றாம் வகுப்பு படிச்சிருப்போம். இன்னைக்கு அதை சொல்றோம்னா காரணம் என்ன? அதான் அந்த கவிதை வடிவில் இருந்த கருத்து இன்னைக்கு நம்ம சொல்றோம். ரைட். பெரும்பாலும் பரவி வந்தது. நூல்கள் நினைவில் வைத்துக் கொள்ளக்கூடிய நினைவில் வைத்து கொள்ளத்தக்கபடி கவிதை நடையில் எழுதப்பட்டன. முதலில் தோன்றியவை நீதி நூல்கள். முதலில் தோன்றியவை நீதி நூல்கள் தான் தோன்றியன. மற்ற எத்தனையோ மத நூல்கள் தோன்றியிருக்கலாம், நீதி நூல்கள் பின்னாடி தான் தோன்றுச்சு. தீவனை விட்டு ஈட்டல் பொருள். மேற்கூறிய வரியே நல்லவையெல்லாம் தீயவை, தீயவை நல்லவை. அதாவது தீயதை செய்யாமல் நல்லது, தீயவையே செய்யக்கூடாது. தீயவை செய்யாம பொருள் ஈட்டணுங்கிறதான் ஒரு கருத்து இருக்குது. அப்ப நல்லதை சொல்லி கொடுத்து பொருள் ஈட்ட வேண்டும். அல்லது கெட்டு போகிற பொருளை வந்து நல்ல பொருளை மாற்றலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பனம் பால், பனை மரத்தில் பார்த்தீங்கன்னா சீவை பட்டுச்சுன்னா பால் உழுகும். அதை வந்து என்ன பண்ணுவோன்னு கேட்டிங்கன்னா கருப்பட்டியாக மாற்றுவாங்க, கல்லாவை மாற்றுவாங்க. கருப்பட்டியாக மாற்றுறதுக்கும் இந்த தீய பொருளை கருப்பட்டியாக மாற்ற முடியும், அதே பொருளை கல்லாக மாற்ற முடியும். அப்போ நல்லது மாதிரி தெரிஞ்சு தீமை, நல்லது மாதிரி தீமை, தீமை மாதிரி நல்லது. அப்படின்னா நீர் மருத்துவம் வந்து தீமை மாதிரி தெரிஞ்சு நல்லது தெரியும். நீர் மருத்துவம் தீமை போல் இருந்து நன்மை செய்யும். வெளியிருந்து பார்த்தா என்ன ஒண்ணும் இல்லைன்னு நினைப்பாங்க. ஆனால் இது மிகப்பெரிய ஆற்றல், இது ஒண்ணுமே இல்லைன்னு நினைப்பாங்க. ஆனால் இது அப்படி இல்லை, மிகப்பெரிய ஆற்றல். இது பரிணாம அறிவியல். அதனாலதான் இவ்வளவு கஷ்டப்பட வேண்டியது இருக்குது என்று திருக்குறளுடன் ஒப்பிட்டு நோக்க வேண்டும். பக்கம் 119 இக்குறள் விளக்கி இருக்கிறேன். நாம் எல்லோரும் சட்டப்படி நடந்து கொண்டு சட்டப்படி பொருளிட்ட வேண்டும். சட்டப்படி பொருளீட்டிக் கொண்டிருக்கிறோம். தீவினை விட்டு பொருளீட்டுவது மிக மிக கடினம். இந்த இடத்துல சொல்றாரு பாருங்க, தீவினை செய்யாமல் பொருளீட்டுவது என்னது? மிக மிக கடினம். செல்வத்தில்
கடினம்.
இங்க தீவனையே செய்யாம பொருள் எட்டி காட்டிங்க பார்க்கல, எல்லாம் பொய்.
செல்வ.
அரசு ஊழியர்லேருந்து ஆண்டி வரைக்கும் அரசன் வரைக்கும் இன்ன வரைக்கும் பொய் பேசாம எதையும் செய்ய முடியாது. அதனாலதான் இந்த பணம் தரதில்லை. பொய் பேசி திருடி உழைத்து சம்பாரிச்சேன்னா கூட அந்த அர்த்தம் இருக்கு. பொய் பேசி சம்பாதிக்கிற பாருங்க, தரவே மாட்டாங்க. அதனால இந்த மந்திரிகள் அப்படி பொய் பேசுறது எல்லாரும் அப்படித்தான். அரசியல்வாதிகளும் திருட்டு பசங்க தான் எல்லாரும். எல்லாரும் அப்படித்தான். அரசாங்கத்தில் வேலை செய்யணும் அப்படித்தான். 100க்கு 99 பேர் பொய் தான் பேசுவாங்க. செல்வத்தில் செல்வம், செல்வத்தில் செல்வம் அருட்செல்வம் பொருட்செல்வம் பொறியார் கண்ணும்புல என்ற குறளுக்கு ஒப்பிட்டு நாம் நோக்க வேண்டும். எப்போது நாம் இன்பத்து பால் கரெக்டாக தானே வருது? இப்போது நான் இன்பத்து பாலை பேசுவோம். காதல் இருவர் கருத்து ஒருமித்து. எப்படி ரெண்டு பேர் மனசு ஒத்து காதல் செய்ய வேணும்? மனிதன் என்ற சொல் அவன் மனதை அடிப்படை கொண்டவன், உடலை அடிப்படை கொண்டவன் அல்ல. மனிதன் மனதை அடிப்படை கொண்டவன். அதனால காதல் இருவர் கருத்து ஒருமித்து. ஔவையார் பாடல் இது. காதல் இருவர்னு மனசு அறிந்து அவங்க திருமணம் செய்யணும். மனசு அறிஞ்சது எல்லாம் சேரணும். காதல் என்பது உடலை அடிப்படை கொண்டது, காதல் என்பது உடலை அடிப்படை கொண்டது அல்ல. திருமணம் அப்படித்தான், அல்ல மனதை அடிப்படை கொண்டது. அது திருமணம்னு பேர் வச்சான். மனிதன் என்ற சொல் அவன் மனத்தை அடிப்படை கொண்டவன், உடலை அடிப்படை கொண்டவன் அல்ல என்ற கருத்தில் ஏற்பட்ட காரண பெயர் மனிதன் என்ற தமிழ் சொல்லுக்கு. மனிதன் என்ற தமிழ் சொல்லிலிருந்துதான், மனிதன் என்ற தமிழ் சொல்லிருந்துதான் மேன் என்ற ஆங்கில சொல் வந்திருக்க வேண்டும். மேற்படி வெண்பா வரியில் கருத்து ஒருமித்து, மேற்படி வெண்பா வரியில் கருத்து ஒருமித்து ஆதரவு பெற்றது என்ற சொற்கள் வருகின்றன.
ஆதரவு.
காதல் என்பது உடலை அடிப்படையாக கொண்டவை அல்ல என்பதை இது காட்டுகிறது. அரணை நினைத்து பேரின்ப வீடு. அரண் எனப்படும் சிவபெருமான் யோகிகளில் முதல்வராக கருதப்படுகிறார். அவர் வாழ்வதாக கருதப்படும் இமயத்தில் உள்ள கைலை மலை. இது ஒரு பனிமயமான பாறை பூமி. இந்துக்களும் பௌத்த மதத்தினரும் திருக்கைலாயத்தை புனிதமாக திருத்தலமாக போற்றி வருகிறார்கள். கைலை மலை சிகரமும் மரியாதையின் காரணமாக எந்த மனிதனாலும் ஏற முயற்சிக்கப்படவில்லை. இந்த விஸ்வலிங்கத்தின் வெளிப்புற சுற்று சுமார் 55 கிலோமீட்டர் வட்டச்சுற்று ஒன்று ஒன்று. அங்கு சென்றவர்கள் திரும்புவதில்லை என்று செவி வழி செய்தியும் சொல்லப்படுகிறது. யாரா அந்த கைலா கோயிலுக்குள்ள போய் கைலாய மலையை தோண்டி போய் அவ்வளவு பயங்கரமான அகல முடியாது, 55 கிலோமீட்டர் அகல முடியாது. என்ன ஆகுது, உள்ள போனவன் திரும்பி வர்றதுன்னு சொல்றாங்க. அது என்னன்னு நமக்கு ஒன்றும் புரியலை. பல மலைகள் யோகிகள் அருபவமாக வாழ்ந்து வருகிறார்கள். அருவ வழியில வாழ்ந்துட்டு வர்றாங்க. உள்ள போய் என்ன ஆகுறாங்கன்னு நமக்கு தெரியல. அருவ வடிவாக வாழ்ந்துட்டு வர்றாங்க நம்பப்படுகிறது. வாடும் முறைப்படி வாழ்ந்த மனிதன் மரணம் அடைவதில்லை, தெய்வமாக மாறுகிறான் என்பது வள்ளுவர் வாக்கு. இப்படித்தான் நம்ம சிந்திக்க வேண்டியது இருக்குது. ஆக நாம் இந்த அறவழியில பொருளட்டி அறவழியில செலவு செய்யறதுங்கிறது நம்ம அதை நோக்கித்தான் நம்ம முயற்சி இருக்குது. அது சிறு சிறு சின்ன சின்ன வெற்றி அடைஞ்சிட்டு வர்றேன். முழுமையான வெற்றிங்கிறது எல்லாரும் செய்து எல்லாரும் அறவழியில் பொருள் ஈட்டி இதை கொண்டுட்டு போகிறதுங்கிறத விஷயமே. பொருள் ஈட்டுவது என்பது அடிப்படை தான். ஆனால் அந்த பொருளை வந்து நன்மைக்காக தான் பயன்படுத்தணும், பொய் சொல்லாமல் செய்யணுங்கிறது தான் அடிப்படை. மற்றபடி நாம் வந்து மீண்டும் 4 மணிக்கு நம்ம இதை பற்றி பேசலாம். நன்றி.